வணக்கம் and welcome to Chandru Properties. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி, விவசாய பூமிங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. எல்லாருமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்ல வருமானம் வர வகையிலேயே உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடத்துல உங்களுக்கு போரு, கிணறு, சர்வீஸு எல்லாமே இருக்குது. நீங்கள் விவசாயம் மட்டும் பண்ணுனா போதும், அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. சுத்தமாக 100% பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படியே அமைஞ்சிருக்கு. கார்னர் சைட்டாகவும் இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பார்த்துருக்க இடம் உங்களுக்கு திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா கள்ளிமந்தை அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. சுத்தமான செம்மண் பூமி. இங்கே கிணறு இருக்குது, போர் 2 போர் இருக்குது. அப்புறம் 5 HP free சர்வீஸோடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் தண்ணியும் இந்த ஏரியாவிலலாம் நீர்வளம்லாம் நிறையா இருக்கனால உங்களுக்கு விவசாயத்துக்கு எந்த ஒரு இஷ்யூ இல்லை. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பண்ணை வீடும் இருக்குதுங்க. நீங்கள் உள்ளேயே கூட குடியிருந்துட்டு இந்த இடத்த அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னா வேலைக்கு யாராவது ஒரு ஆளை வச்சு கூட மெயின்டைன் பண்ணிவிட்டு இருந்துக்கலாம். கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை இந்த மாதிரி விவசாயம் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறப்ப நினச்சாலும் நீங்கள் அதுக்கும் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் 50 சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 26 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேசினா விலை மலிவாகலாங்க, குறையும். டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றினா முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 26 லட்சம். திருப்பூர் மாவட்டத்தில் கள்ளிமந்தை அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமி, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. தார் ரோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100 அடி தார் ரோடு இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதையும் போய் படிச்சுக்கலாம். நான் சொல்கிறது ஏதாவது டவுட்டாக இருந்தால் கூட. பண்ணை வீடு இருக்குது, 2 போரு, ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் 5 HPயில் ஃப்ரீ சர்வீஸு இதெல்லாம் சேர்த்து இருக்குதுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு இடமும் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.